Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மார்கழி மாத சனிக்கிழமையின் சிறப்பாக ஆஞ்சநேய சுவாமியை பற்றி தெய்வத்தின் குரலில் நம் மகா பெரியவா அருளியுள்ளவற்றை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஞ்சநேய சுவாமியின் விசேஷமே அலாதியானது. அவர் பக்தர்களுக்கு என்னென்ன அனுகிரகம் செய்கிறார் என்பதை பார்த்தால் அவருக்கு என்ன விசேஷம் என்று தெரியும். புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்துவம், அரோகதா, அஜாட்யம், வாக்படுத்துவம் ச ஹனுமாத் ஸ்மரணா பவேத். ஆஞ்சநேயரை ஸ்மரிப்பவர்களுக்கு அவர் என்னென்ன அனுகிரகிக்கிறார் என்று இந்த ஸ்லோகம் சொல்கிறது. புத்தி, பலம், புகழ், உறுதிப்பாடு, அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்பு, வாக்குவன்மை இத்தனையும் தருகிறார் அவர். சாதாரணமாக இவையெல்லாம் ஒரே இடத்தில் அமையவே அமையாது. நல்ல புத்திமான் ஆரோக்கியம் இல்லாமல் சோனியாக இருப்பான். பெரிய பலசாலி மண்டுவாக இருப்பான். இரண்டும் இருந்தாலும் கோழையாக பயந்தாங்கொள்ளியாக இருப்பான். எத்தனை திறமை இருந்தாலும் அவற்றை பிரயோகிக்கிற சுறுசுறுப்பு விழிப்பு இல்லாமல் சோம்பேறியாக இருப்பான். பெரிய அறிவாளியாக இருந்தாலும் தனக்கு தெரிந்ததை எடுத்துச் சொல்கிற வாக்கு வன்மை இல்லாமல் இருப்பான். இந்த மாதிரி ஏறுமாறான குணங்கள் இல்லாமல் எல்லா ஸ்ரேயஸ்களையும் ஒரே இடத்தில் பொழிகிறார் ஆஞ்சநேயர். இதற்கு காரணம் சாதாரணமாக நாம் ஒரே இடத்தில் சேர்ந்து பார்க்காத குணங்கள், சக்திகள் அத்தனையும் அவரிடமே பூரணமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றன. நாம் எதிரெதிர் குணங்கள் என்று நினைப்பவை கூட அவரிடம் சுபாவமாக சேர்ந்திருக்கின்றன. உதாரணமாக பெரிய பலசாலிக்கு வினயம் இருக்காது. பெரிய புத்திசாலிக்கு அகங்காரமில்லாத பக்தி இராது. ஆஞ்சநேயரோ தேகபலம், புத்தி பலம் இவற்றைப் போலவே வினயம், பக்தி இவற்றிலும் முதலாக நிற்கிறார். மகா சக்திமானாக இருந்தும் அத்தனை சக்தியும் ராமன் போட்ட பிச்சை என்ற அடக்கத்தோடு தனக்கு ஒரு பதவியும் கேளாமல் ராமதாசனாகவே இருந்தார். அப்படி அடிமையாக இருந்ததாலேயே நிறைந்து இருந்தார். பக்தி இருக்கிறவர்களுக்கே கூட அதில் ஞானத்தில் தெளிவு இல்லாமல் மூட பக்தியாகவோ முரட்டு பக்தியாகவோ இருப்பதுண்டு. ஞானமும் பக்தியும் வேறு வேறு என்றே அவர்கள் சண்டை கூட போட்டுக்கொள்வார்கள். ஆஞ்சநேயரோ ராமச்சந்திரமூர்த்தியின் பரம பக்தராக இருக்கும்போதே பரம ஞானியாகவும் இருந்தார்.
எப்படி தட்சிணாமூர்த்தி சனகாதி முனிவர்களை முன்னிட்டு உபதேசம் செய்கிறாரோ அப்படியே ஸ்ரீராமன் ஆஞ்சநேய சுவாமியை முன்னால் வைத்துக்கொண்டு ஞானோபதேசம் செய்கிறார் என்று வைதேகி சகிதம் ஸ்லோகம் சொல்கிறது. அர்ஜுனனின் தேர்க்கொடியில் இருந்து கொண்டு கீதோபதேசத்தை நேரிலேயே கேட்டவர் அவர். பைசாச பாஷையில் கீதைக்கு தத்துவமயமான ஒரு பாஷ்யம் இருப்பதாகவும் அது ஆஞ்சநேயர் செய்தது என்றும் சொல்வார்கள். ஒன்பது வியாக்கரணமும் தெரிந்த நவ வியாக்கரண வேதா என்று ராமரே அவரை புகழ்கிற அளவுக்கு பெரிய கல்விமான். ஆனாலும் புத்தி பிரகாசம், சக்தி பிரபாவம் எல்லாவற்றையும் அடக்கி கொண்டு பக்தியிலேயே பரமானந்தம் அனுபவிக்கிறார். இவ்வாறு ஆஞ்சநேயரை பற்றி நம் தெய்வத்தின் குரல் பகுதியில் மகா பெரியவா அருள் செய்திருக்கிறார். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் மகா பெரியவா அருளியதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்படியே ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.